பெரிய பெரிய ஆளுக்கெல்லாம் மலை மேல கஞ்சா செடியை போட்டு ஹெலிகாப்டர்ல கடத்துறாங்க நம்ம பொட்டனா போட்டாலும் கண்டுபிடிச்சாங்க சில்லறை ஆபத்தாலும் கண்டுபிடிச்சாங்க நேத்து கொடுத்தது லைட்டா இருந்துச்சு இன்னைக்காவது ஆள் ஸ்ட்ராங்கா இருக்கும்ல ஸ்ட்ராங்க அடி உட்காரு இங்க பாருங்கடா ரெண்டு வாத்துக்க வருது வாங்கடா வாத்துக்கலாம் எந்த வயல்ல தவக்கலை எப்படி தின்ட்டு வரீங்க இந்த கிண்டல் தான வேணாங்கிறது என்னோட நீங்க என்ன வாத்தியோ போடா சொர குடுக்க யோ நீ என்ன அனுதா பச்சான்னு நினைப்பா உனக்கு குடியா சரக்க கஞ்சா குடிச்சா வளந்துருவாங்கன்னு சொன்னாங்களே நாங்க இன்னும் வளரவே இல்லையா என்ன கஞ்சியா குடிச்சா நீங்க வளர மாட்டீங்க கஞ்சா தொழில் எல்லாம் வளரும் என்ன முகம் மூடி திருட வர்றீங்க செய்யற தப்பு வெளிய தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் முகத்தை மூடி திருட மாதிரி வந்திருக்கேன் ஆமா இவ்வளவு பப்ளிக்கா கஞ்ச போலீஸ் சொல்ல இல்லை கிடையாதா எதை பிடிக்கணுமோ அத விட்டுருவாங்க இத பிடிக்க பரவாயில்ல அக்கம் இப்ப ஏட்டு ஏழுமலைன்னு ஒருத்தர் இந்த ஊருக்கு இதுக்குன்னு ஸ்பெஷலா வந்திருக்காரு அவர் பயங்கரமான கில்லாடி ஆச்சே திளிச்சாரு நான் அவர் வாட்டில பரிசு அடிச்சு அவர் சொன்னதா ஒரு சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டேன் இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல ஆமா நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க குடிச்சது தான் ஏ சிகரெட் குடிக்க இந்த ஆமா இது ஒரிஜினல் தானே குடிச்சு பாருங்க முற்றும் தொடர்ந்த நல்ல ஏற்பாடும் உட்காந்து இளங்க அதையும் இப்ப பாத்துருவோம் கொஞ்சம் பத்த வைக்கிறீங்களா ஏறலையே நல்லா இளங்க நீ ஒரு போலீஸ்காரன் கஞ்சா விக்கிறவங்களை புடிச்சிட்டு வர சொன்னா நீயே குடிச்சிட்டு வந்து நிக்கிறியா நிரபராதியை விசாரிக்காமலேயே குற்றவாளியாக்க கூடாது சார்

உத்தமான போலீஸ்காரை என்ன கஞ்சா குடிக்க வச்சு கதற வச்சு விட்டானே ஐ வில் அரஸ்ட் யூ ஏட்டையா அப்ப ஒரு பேச்சு இப்ப ஒரு பேச்சா உங்க நம்பி தானே யாரில் இறங்கினேன் நல்ல கீழே இறங்குடா வாடா நீங்க தானே சொன்னீங்க என்ன சொன்னேன் தினசரி வருமானம் வர மாதிரியா ஏதாவது பண்ணுங்க அதுக்கு இந்த வியாபாரம்தான் கிடைச்சதா வேற வியாபாரமே கிடைக்கலையா நம்ம ஊர்ல உடனே விற்கிறது இந்த வியாபாரம் தான் டேய் உன்னை விட்டா ரொம்ப நேரம் பேசிட்டே இருப்பேன் வாடா போலாம் அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மற்ற கம்பெனிகளை காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது